ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டுக்களம் பதிவில் பெருநிறுவன தோல்விகள் பற்றி பேசப்போறோம். ஒவ்வொரு பதிவிலையும் ஒரு நிறுவனத்தின் தோல்வி கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது என்ன சார், தோல்வியை பற்றி பேசி நமக்கு என்ன சார் தெரிய போகுது? இந்த கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் முதலீட்டு ஆய்வில் அடிப்படையான புரிதல் எங்க அதிகமாக நமக்கு கிடைக்கும்னா தோல்விகளில் தான் கிடைக்கும். ஏன் ஒரு நிறுவனம் தோல்வி அடைகிறது என்பதில்தான் அடிப்படை முதலீட்டு புரிதலே ஆரம்பம். பொதுவாக நமக்கு கேபிட்டலிசம்னாலே வெற்றி, லாபம், கொள்ளை லாபம், சொத்து சேர்ப்பது, இப்படி நமக்கு ஒரு பயாஸ் இருக்கு. அப்படித்தான் நம்ம வந்து கேபிட்டலிசத்தையே பார்க்குறோம். ஆனால் கேபிட்டலிசத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கு. கேபிட்டலிசம்ல எவ்வளவுக்கு எவ்வளோ வெற்றி, சொத்து சேர்ப்பது, வருமானம், வளர்ச்சி எல்லாம் இருக்கோ அதே அளவு தோல்வி, மதிப்பிழப்பு, சொத்து இழப்பு எல்லாமே இருக்கு. யாருக்கு சார் இது நடக்குது என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும். இன்றைக்கு நாம எடுக்க போற அந்த நிறுவனம் இந்தியாவினுடைய ஒரு முதன்மை தொழில் குழுமம் சார்ந்தது. நாம பேச போறது TATA Teleservices என்ற நிறுவனம் பற்றி தான். ஒரு டாடா நிறுவனம் திவாலாக முடியுமா? மொத்த பணத்தையும் இழந்து மூட முடியுமா? மூடின பிறகும் அவங்க வெளியாட்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருமானா? வரும், வந்திருக்கிறது. டாடா டெலி சர்வீஸ் நிறுவனம் முதல் முதல்ல வயர்லெஸ் டெலிஃபனி என்ற ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து ஆரம்பித்தப்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லை, வெகு குறுகிய காலகட்டத்திலேயே அவங்க வந்து பேன் இண்டியன் பிரசன்ஸ், நாடு தழுவி எல்லா இடத்துலையும் அவங்களுடைய சேவையை வழங்க ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் ஜப்பான் நாட்டை சேர்ந்த என்டிடி DOCOMO என்ற நிறுவனத்துக்கு அவங்க பங்குகளில் இருபத்தாறு சதவிகிதத்தை பதினாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு வித்தாங்க. வித்த பிறகு என்ன ஆச்சுன்னாக்கா, இந்த நிறுவனத்துல ரெண்டு பார்ட்னர்ஸுக்கு நடுவில் புரிதல் சரியாக அமையவில்லை. ஒரு காலகட்டத்தில் என்டிடி DOCOMO இந்த நிறுவனத்தை அவங்க எடுக்கணும்னு நினைச்சாங்க. இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய நிறுவனமான டாட்டாவுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஸோ கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா, இவங்க என்ன விலைக்கு அந்த பங்கை விற்றார்களோ அதில் பாதி விலைக்கு ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு அவங்க இந்த பங்குகளை திரும்ப வாங்கிக்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. அது ஒரு அஞ்சு ஆண்டுகள்லேயே அது நடந்து விட்டது. அதுக்கப்புறம் போட்டிச் சூழல் தாங்க முடியாமல் இந்த நிறுவனம் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டது. வங்கிகள்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருந்தாங்க. இந்த கடன்களுக்கெல்லாம் டிடிஎஸ்எல் என்று சொல்லக்கூடிய TATA Teleservices நிறுவனத்தினுடைய பேரண்ட் கம்பெனியான டாடா சன்ஸ் அவங்க வந்து கேரண்டி பண்ணியிருந்தாங்க. இறுதியில் நடந்தது என்னவென்றால், இந்த நிறுவனத்தினுடைய மொபைல் சர்வீசஸ் பிஸ்னஸை பாரதி ஏர்டெலுக்கு விற்றாங்க. விற்றுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன என்டர்பிரைஸ் பிஸ்னஸ் தான் இருக்குது. மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் தான் இருக்குது. ஸோ அதோடைய மதிப்பு ஒன்றும் அதிகமாக இல்லை. மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கடன் இந்த நிறுவனத்திற்கு இருந்தது. அதுவும் S B I தலைமையிலான ஒரு கன்சார்டியம்க்கு அவங்க இந்த பணத்தை கொடுக்க வேண்டியிருந்தது. இதுல ஜனவரி ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க பதினேழாயிரம் கோடி ரூபாயை ரீபே பண்ணாங்க. அவங்க பிரச்சனைகள் இதோட முடியல. உச்ச நீதிமன்றத்துல சமீப காலமாக ஒரு சர்ச்சையில் இருக்கக்கூடிய அந்த ஏஜிஆர் சம்பந்தப்பட்ட டியூஸையும் அவங்க கட்டணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்தது. இது இவங்க முற்றிலும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அந்த ஒரு லயபிலிட்டி வந்து பதினாலாயிரம் கோடி ரூபாய் இவங்க இன்னும் கட்ட வேண்டி இருக்கிறது. இப்போ அந்த பணத்தையும் TATA Teleservices நிறுவனத்தினுடைய ப்ரமோட்டர் கம்பெனியான டாடா சன்ஸ் தான் கட்ட வேண்டியிருக்கும் என்பது என்னுடைய மதிப்பீடு. இந்த ஒரு சூழ்நிலையில அந்த எஞ்சி இருக்கிற அந்த பிசினஸை ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அவங்களால விற்க வேண்டியிருக்கும். மார்ச் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த நிறுவனத்துக்கான லைபிலிட்டிஸ், அவங்க மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் பதினைந்தாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் இன்னும் எஞ்சி இருக்கிறது. இதுல அவங்க இந்த மொத்த ஏஜிஆர் டியூஸை இன்னும் கணக்கெடுக்கல. அதுல அவங்க கணக்கெடுத்துக்கிட்ட அமௌண்ட் வந்து குறைவாகத்தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதையும் விட அதிகமான பணத்தை டாடா குழுமம் அவங்க யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அவங்க கையை விட்டு கொடுக்கணும். தோல்வி அடைந்த ஒரு தொழிலை கூட டாடா எப்படி நடத்தினாங்க அப்படிங்கிறது தான் நாம இதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பிஸ்னஸ் ஃபெயில் ஆயிடுச்சு, அதை வந்து நுகர்வோரோடு ஒரு குறுகிய தொகைக்கு பாரதி ஏர்டெலுக்கு வித்துட்டாங்க. இப்போ இருக்கிற என்டர்பிரைஸ் பிஸ்னஸையும் வேற யாருக்காவது வித்துருவாங்க இப்போ. ஆனாலும் அவங்க கட்ட வேண்டிய இந்த மொத்த லைபிலிட்டி மொத்தத்தையும் அவங்க மற்ற இடங்கள்ல சம்பாதிச்ச பணத்திலேருந்து, டிசிஎஸ் டிவிடெண்ட்ஸ் இந்த மாதிரி மற்ற ஏரியாஸ்லேருந்து வந்த பணத்தை கொண்டு டாடா சன்ஸ் மொத்தமாக பணத்தை கட்டிட்டாங்க. அதுதான் அவங்களுடைய பெரிய ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களால வங்கிகளுக்கோ அரசுக்கோ யாருக்குமே ஒரு நஷ்டம் வராத வகையில் அவங்க இந்த டிரான்சாக்ஷனை க்ளோஸ் பண்ண பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் நிறைவடையலை. அவங்கன்றனால அவங்க கட்டிட்டாங்கன்னு நான் சொன்னேன், ஆனால் கட்டிடுவாங்க. அதுதான் அவங்களுடைய முடிவு. அதைத்தான் அவங்க எல்லோருக்குமே சொல்லியிருக்கிறார்கள். இதுல இந்த ஏஜிஆர் டியூங்கிறது அவங்க முதல்ல கணக்கெடுக்காத ஒரு நஷ்டம். அது வந்து பிஸ்னஸ் மூடினதுக்கு அப்புறம் அவங்க தலைமையில வந்து விழுந்த ஒரு பெரிய ஒரு சுமை.
ஆகவே ஒரு தொழில் பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டு அந்த தொழிலில் வந்து எத்தனையோ வாடிக்கையாளரை சம்பாதிச்சு எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணியும் கடைசியில் இவ்வளவு நஷ்டம் அடைந்து கடன்காரர்களுக்கு கடனை கொடுத்து மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய சொத்துக்கள்லேருந்து வரக்கூடிய லாபத்தை எல்லாம் இந்த நஷ்டத்தை ஈடுகட்ட அவங்க கட்ட வேண்டிய ஒரு இடத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு குழுமம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த கேபிட்டலிசம்னா லாபம், கொள்ளை லாபம், வளர்ச்சி, மதிப்பு கூடுதல், அப்புறம் வந்து யார் ரிச்சஸ்டாக ஆகிறாங்க, அது மட்டும் இல்லை, தோல்விகளும் இந்த கேபிட்டலிசம்க்கு மிக மிக முக்கியமான ஒரு அங்கம். எவ்வளோக்கு எவ்வளோ வெற்றி ஒரு பெரிய அங்கமோ அந்த அளவுக்கு தோல்வியும் ஒரு பெரிய அங்கம் தான். நாம எப்பவுமே வெற்றியை மட்டும் பார்த்துட்டு கேபிட்டலிசம்னா வெறும் சக்சஸ் தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது மிக தவறான ஒரு ஒரு அளவீடு. தோல்விகளும் வெற்றிகளும் சேர்ந்து இருப்பது தான் கேபிட்டலிசம். அதுக்கு இந்த டாடா குழுமம் இந்த TATA Teleservices பிசினஸ் பண்ண விதமும், அதில் அவர்கள் அடைந்த நஷ்டமும், அதை அவர்கள் ஈடுகட்டிய விதமும், இறுதியில் அந்த பிசினஸே அவங்களுக்கு இல்லாமல் போனதும் மிகச்சிறந்த ஒரு சான்று. இது போன்ற எக்ஸாம்பிள்ஸை கொண்டு நாம இன்னும் கேபிட்டலிசமை பெட்டரா புரிஞ்சுக்கணும். அதை பத்தின ஒரு பார்வையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதலீடுகள்ல ஏன் நிறுவனங்கள் தோல்வி அடைகின்றன என்ற புரிதல் தான் எது வெற்றி அடையக்கூடிய நிறுவனம் என்ற இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். அதே போல நாமளே ஒரு சின்ன நிறுவனத்தை நடத்தினா கூட என்னெல்லாம் பண்ணி இந்த பிசினஸ் லாஸ் ஆச்சு அப்படின்ற அந்த வரலாறு இருக்கு பாருங்க, அதை விட மிகச்சிறந்த பாடம் எதுவுமே இல்லை. அது போன்ற பாடங்களை தொடர்ந்து கற்றுக்கொண்டு அதை நம்முடைய தொழில் முறைகளிலும் வாழ்க்கை முறைகளிலும் முதலீட்டு முறைகளிலும் பயன்படுத்துவதுதான் எல்லோருக்குமே நல்லது. தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரி பல டாபிக்ஸ்ல தொடர்ந்து நம்ம பேசுவோம். வெற்றியாளர்களை பற்றி மட்டுமல்ல, தோல்வி அடைந்தவர்களை பற்றியும் பேசி அதன் மூலமான ஒரு புரிதலையும் அதன் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு பாடங்களையும் கற்றுக்கொள்வோம். நன்றி.